வண்ணத்துப்பூச்சி. Thottamellam sutri varum வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி. Thottamellam sutri varum வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி. பட்டு போல பளபளக்கும் வண்ணத்துப்பூச்சி, பட்டு போல பளபளக்கும் வண்ணத்துப்பூச்சி, பறக்கும் பூவை போல் இருக்கும் வண்ணத்துப்பூச்சி, பறக்கும் பூவை போல் இருக்கும் வண்ணத்துப்பூச்சி. Thottamellam sutri varum வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி. சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்துப்பூச்சி, சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்துப்பூச்சி, நீ திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்துப்பூச்சி, நீ திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்துப்பூச்சி. Thottamellam sutri varum வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி.
இந்த பாட்டை உங்களுக்காக நாங்கள் இன்னொரு முறை பாட போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா குட்டீஸ்? வாங்க பாடலாம்.
வண்ணத்துப்பூச்சி. Thottamellam sutri varum வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி. Thottamellam sutri varum வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி. பட்டு போல பளபளக்கும் வண்ணத்துப்பூச்சி, பட்டு போல பளபளக்கும் வண்ணத்துப்பூச்சி, பறக்கும் பூவை போல் இருக்கும் வண்ணத்துப்பூச்சி, பறக்கும் பூவை போல் இருக்கும் வண்ணத்துப்பூச்சி. Thottamellam sutri varum வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி. சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்துப்பூச்சி, சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்துப்பூச்சி, நீ திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்துப்பூச்சி, நீ திரும்பி என்னை பார்த்திடுவாய் வண்ணத்துப்பூச்சி. Thottamellam sutri varum வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்துப்பூச்சி.
எப்படி குட்டீஸ் இருந்துச்சு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இதே மாதிரியான நிறைய பாடல்களுக்கு ஆக்ஷன்ஸ் தேவைன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம pinjukarangal சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் பிஞ்சு கரங்களுடன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் பிஞ்சுக்கரங்களுடன். பாய்.
பாய்.